இது வந்து தண்ணிக்குள்ளே விட்றப்போ, இப்போ தண்ணிக்குள்ளே விட்டால் இப்படி அடியில் போய் நிற்கணும்னு சொல்கிறாங்க எல்லாரும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி அக்கா நீங்களே இது பண்ணுங்க ஃபுல்லாக. இதில் 5 நிமிஷம் ஊற வைங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம ஊற வச்சுக்கலாம், டிஷ்யூவில் ட்ரை பண்ணலாம். நீங்கள் இல்லைன்னா நியூஸ் பேப்பரில் கூட ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலி நியூஸ் பேப்பரில் இதில் பண்ணும்போது ஒட்டக்கூடாதும்பாங்க. ஒட்டல பார்த்தீங்களா அக்கா? இந்த மாதிரி வந்து டெஸ்ட்டு பல விதம் இருக்குது, ஓகேங்களா? நாய்க்கு கொடுத்தா நாய் சாப்பிடாதும்பாங்க, எறும்பு சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா மாயா பீ ஃபார்ம்னு சொல்லிட்டு கடந்த 14 வருஷமாக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளோட பிராண்டை வந்து மாயா ஹனின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். ஸோ மாயா ஹனின்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு கம்பெனியே ஓப்பன் பண்ணியிருக்கோங்க. ஹனிக்காக மட்டும், ஹனி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டுக்காக தனியாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். வணக்கங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா மாயா பீ ஃபார்ம்னு சொல்லிட்டு கடந்த 14 வருஷமாக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நம்மளோட பிராண்டை வந்து மாயா ஹனின்னு சொல்லிட்டு ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். ஸோ மாயா ஹனின்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு கம்பெனியே ஓப்பன் பண்ணியிருக்கோங்க. ஹனிக்காக மட்டும், ஹனி வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டுக்காக தனியாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கடை பார்த்தீங்கன்னா ஈரோடு டு அரச்சலூர் ரோட்டில் தலவுமலைக்கு ஒரு 1 கிலோமீட்டர் முன்னாடி வந்து நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க, கடை இருக்குது. இங்கே வந்து எல்லா தேனுமே டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச தேனை நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு தேன் எந்த தேன் வேணும்னு சொன்னீங்கன்னா கூட நாங்கள் இங்கேருந்தே பேக் பண்ணி உங்களுக்கு டேரெக்டாக அனுப்பிச்சிடுவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ மட்டும் ஸ்டாக் வந்து ஒரு 15 வெரைட்டியான ஹனி நாங்கள் வச்சுருக்கோங்க. நீங்கள் இந்த லைனில் யாராவது போனீங்க அப்படின்னா இங்கே வந்து நம்ம தேனை டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச தேன் வாங்கிட்டு போங்க. இல்லை தேனி வளர்க்குற பயிற்சியும் நாங்கள் இங்கேயே கொடுக்குறோங்க. தேனி வளர்க்குறதுக்கும் பயிற்சி கொடுக்குறோம். இல்லை உங்கள் தோட்டத்தில் எங்கேயோ பெட்டி வேணும்னாலும் நாங்களே வந்து வச்சு கொடுத்துட்டு பயிற்சியும் கொடுத்துட்டு தேன் நாங்களே எடுத்து கொடுக்குறோங்க. பேக்கப் சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் நம்ம Maaya Bee Farm சேனலில் அண்ட் மாயா ஹனி சேனல்லையும் நீங்கள் எல்லா இன்ஸ்டா, ஃபேஸ்புக், யூடியூப் 3 சேனல்லையுமே வந்து மாயா ஹனி இருக்குங்க. நீங்கள் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். எல்லா தேனையுமே சாப்பிட்டு உங்களுக்கு பிடிச்ச தேனை வாங்கிக்கோங்க. இல்லை தேனி வளர்ப்பு பயிற்சி வேணாலும் நம்ம கொடுக்குறோம், இங்கேயே வாங்கிக்கலாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறனால 25% ஆஃபர் போயிட்டு இருக்குதுங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து விசிட் பண்ணி பார்க்குறவங்க விசிட் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம். இல்லை என்னால் வர முடியல அப்படிங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணலாங்க, நாங்கள் கொரியர் பண்ணிடுவோங்க. எனக்கு இந்த தேன் வேணும், அந்த தேன் வேணும், எது வேணும்னாலும் நம்மள்ட்ட இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்குதுங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க, நாங்கள் கொரியர் பண்ணிடுவோங்க.
இது தேன் வந்து பியூர் எப்படி ஐடென்டிஃபை பண்றது, ஒரிஜினலா இல்லையா டூப்ளிகேட்டா இருக்கா அப்படின்றது?
ஓகே, இப்போ வந்து எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா தேன் ஒரிஜினலாக அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கிறாங்க. நம்ம பாட்டில் இல்லாதனால பிளாஸ்டிக் டம்ளர் எடுத்துக்கிறேன். ஸோ நமக்கு வந்து இதில் தண்ணி ஊற்றிக்கிறேன். அண்ணா ரொம்ப நன்றி தேன் பாட்டில் பிடிக்கிறதுக்கு. ஆக்சுவலி என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணிக்குள்ளே விடுவாங்க. அது வந்து ஒரிஜினலா அப்படிங்கிறத நான் ஃபைனலாக சொல்கிறேன். அக்கா எந்த தேன் எடுக்கலாம்? அதாவது இது வந்து என்ன தேன்? கொம்பு தேன் இருக்குது, நாவல் இருக்குது, முருங்கைப்பூ தேன் இருக்குது. எந்த தேன் சொல்லுங்கக்கா? உங்களுக்கு மலைத்தேன் எடுக்கவா?
மலை தேன் சொல்றீங்களா, அது டெஸ்ட் பண்ணிக்கோ.
ஆக்சுவலி மலைத்தேன் கேட்டாங்க, அதனால் மலைத்தேன் எடுக்கிறேன். இது வந்து தண்ணிக்குள்ளே விடுறப்போ இப்போ தண்ணிக்குள்ளே விட்டா இப்படி அடியில் போய் நிற்கணும்னு சொல்கிறாங்க எல்லாரும். ஓகேவா? கரையக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம விட்ட தேன் வந்து உள்ளே போய் நிற்குதா? ஓகேவா? இப்படி உள்ளே போய் நின்னாதான் தேன் அப்படிங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ப்ரூவ்னா டென்சிட்டி, அதாவது சில ரொம்ப தேன் அதிகமாக தேன் கிடைக்கக்கூடிய காலங்களில் என்ன பண்ணுன்னா தேனை வந்து அதிகமான கெட்டியாக, அதாவது வாட்டர் உள்ள இருக்கிற மாய்ஸ்டர் குறைச்சி நல்லா கெட்டியாக சேமிச்சு வச்சிரும் பிற்காலத்தில் யூஸ் பண்ணுறதுக்கு.
ம்.
அப்போ வந்து தேனோட கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கும். வேற இன்னொரு தேன் ஏதோ ஒன்று சொல்லிக்கா.
முருங்கைப்பூ
முருங்கை.
முருங்கை எடுக்கவா?
அதுதான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay, super. Okay, இது முருங்கை சரிங்களா? இப்போ இந்த முருங்கை என்ன பண்ணுறோன்னா முருங்கை விடலாம். நிறையவே எடுப்போம்.
இப்போ இதுவும் அடியில் போய் நிற்கிது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து தேன் போய் நிற்கிது. இது எல்லா டைம்லையும் நிற்குமான்னா, இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னொரு ஸ்பூன் எடுக்கலாம். இப்போ தேனில் வந்து நம்ம வந்து கலக்கும்போது காட்டுங்க, தண்ணியில் கலக்கும் போது தேன் கலங்கும். ஓகேங்களா?
மிக்ஸ் பண்ணால் மிக்ஸ் ஆகிடும்.
மிக்ஸ் ஆகும்க்கா, இது லிக்விட் இல்லையா?
ஆ ஓகே ஓகே.
ஸோ நீங்கள் வந்து சில வந்து தேன் லிக்விட் உங்களுக்கு ஊற்றும் போதே கரையுது, அது வந்து டூப்ளிகேட் அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. தேன் அடங்குறத வந்து ஃபுல்லாக சீல் பண்ணி நல்லா டென்சிட்டி ஆயிடுச்சுன்னா அது கரையாமல் போகும். ஆரம்ப நிலையில சீல் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல நம்ம எடுக்கும்போது என்ன பண்ணணும்னா தேன் லைட்டாக கரையும். சரிங்களா? அதை வந்து டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அது மேக்ஸிமம் இந்த டைம் இருக்க எல்லா தேனுமே கொஞ்சம் கெட்டியா இருக்குங்க. அதனால இது கரையறதுக்கு வாய்ப்பு இல்லை. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தீக்குச்சி, தீப்பெட்டி கொடுங்க.
இதே பிடிச்சிட்டு டப்பி ஒன்று இருக்குது.
ஓகே அக்கா, எந்த தேனில் பற்ற வச்சு காட்டும் போய் சொல்லுங்கக்கா. இல்லை பலாப்பூ தேன் அது எங்கே இருக்கு?
பலாப்பூ இருந்தது.
பலாப்பூ தேன் கேட்டாங்க. ஸோ நம்ம ஒரு பாட்டிலோட மூடியில் விட்டுக்கலாம். இது எல்லாமே சாம்பிளுக்கு இருக்கு அக்கா. நீங்களே பிடிங்கக்கா, நீங்களே பிடிங்க,
முருகனுக்கு விரதம் இருந்து தூரம்.
டெஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தீக்குச்சி தானே ஊற வச்சிருவாங்க. சில நியூஸ் பேப்பர் ஏதாவது அங்கே இருக்கான்னு தெரில. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி அக்கா நீங்களே இது பண்ணுங்க. ஃபுல்லாக ஆயிடுச்சுங்களா?
ம், நல்லா டிப் ஆயிடுச்சு.
இதில் 5 நிமிஷம் ஊற வைங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம ஊற வச்சுக்கலாம். வெயிட் பண்ணலாம், ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். சரிங்களா? நியூஸ் பேப்பர் இருக்கா
ஓ, இப்போ வந்து இது ஃபயர் ஆச்சுன்னா தான் அது ஒரிஜினலுங்களா?
அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அது ப்ரூவன் கிடையாது.
முருங்கைப்பூ தான் உள்ள டெஸ்ட் பண்ணேன்.
எள்ளுப்பு தேன் இருக்கு, மலைத்தேன் பண்ணியாச்சு.
இங்க இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
நாவல் இங்க இருக்கா? நாவல் இங்க இருக்கு. நாவல் வச்சிருக்கோம். ஸோ நாவல் தோட்டத்தில் எடுக்கிறதுங்க. லைட்டாக கசப்பு இருக்கும். சில டைம்ல ரொம்ப கசப்பு இருக்கும், வாயிலே வைக்க முடியாது. ரொம்ப அதிகமான கசப்பு இருக்கிறதெல்லாம் வந்து மெடிசனுக்கு நாங்கள் டேரெக்டாக அனுப்பிச்சிருவோம். மற்றபடி ஓரளவுக்கு லைட்டாக கசப்பு இருக்கிறது மட்டும் தான் நம்ம மக்கள் சாப்பிட்ற கொடுக்குறோங்க. மற்றபடி மெடிசனுக்கு நிறைய வாங்கிக்கிறாங்க. நாவலை டிஷ்யூவில் ட்ரை பண்ணலாம். நீங்கள் இல்லைன்னா நியூஸ் பேப்பரில் கூட ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலி நியூஸ் பேப்பரில் இதெல்லாம் பண்ணும்போது ஒட்டக்கூடாதும்பாங்க. ஒட்டல பார்த்தீங்களா? ஒட்டக்கூடாது உள்ள.
அப்சர்வ் பண்ணக்கூடாதுங்கிறீங்களா?
ஆமாம், அப்சர்வ் பண்ணக்கூடாது, அப்படியே இருக்கும். நீங்கள் எவ்வளோ பண்ணீங்கனாலும் உள்ளே போகாது அவ்வளோ சீக்கிரம். இப்படியும் ஒரு டெஸ்ட் இருக்குன்றாங்க. இப்போ நம்ம ரொம்ப நேரம் ஊற வச்சிட்டோம் இல்லைங்களா? ஸோ இதை எடுத்து அக்கா நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? நான் பற்ற வைக்கிட்டாங்க?
நீங்களே பார்த்துக்கோங்க.
நானே பற்ற வைக்கலாம். நான் பற்ற வச்சு அது டாக்டிஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இப்படி இது 10 நாளும் பத்தாட்டியும் வந்து இது சரியான முறை இல்லைன்னு தான் என்னுடைய கருத்துங்க. சரிங்களா? ஏன்னா சில டைமில் மாய்ஸ்டனுடைய அளவு வந்து அந்த தண்ணியினுடைய பதத்தினுடைய அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 18 to 20க்குள்ளே இருந்தால் தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. 18 to 22% வரைக்கும் நீங்கள் தண்ணி இருக்கலாம் உள்ள. ஸோ அப்படின்றப்ப மழைக்காலங்களில் வந்து கொஞ்சம் லிக்விடாக இருக்கும், அல்லது தேன் சேமிக்க ஆரம்பிக்குது பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். சீல் பண்ணதை தவிர மீதி எல்லாமே கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். அதெல்லாம் நம்ம எடுக்கும்போது டென்சிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த தேனில் வந்து இந்த மாதிரி லைட்டாக பதம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து ஒரு சில டைம் பத்தாமல் இருக்கும், ஒரு சில டைம் வந்து இது மாதிரி நப்பு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால அது வந்து சரியான வந்து டெஸ்ட் கிடையாதுன்னு நான் சொல்கிறேன்.
அடியில் காமிங்க.
பின்னாடி வந்திருக்கேன்,
இல்லை,
லைட்டாக.
லைட்டாக ஃபஸ்ட்டு ஷீட்.
நான் வச்சு தேய்ச்சிட்டேன். அக்கா இந்த மாதிரி வந்து டெஸ்ட் பல விதம் இருக்கு, ஓகேங்களா? நாய்க்கு கொடுத்தா நாய் சாப்பிடாதம்பாங்க, எறும்பு சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ப்ரூவன் கிடையாது. நான் என்ன சொல்றேன்னா ஃபைனலாக உங்கள் வீட்டில் பெட்டி வச்சு தேன் எடுங்க, பெஸ்ட் ஆப்ஷன், ஓகேங்களா?
ஓகே,
அது முடியாதவங்க அதுக்கு நம்ம பயிற்சியும் கொடுத்துட்ருக்கோம், தேனி வளர்க்க பயிற்சி கொடுத்துட்ருக்கோம்.
அதுக்கு ட்ரைனிங்.
மந்த்லி ஃபர்ஸ்ட் வீக் சண்டே வந்து நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம், தேனி வளர்ப்பு பயிற்சி. நேரடியாக வரவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம். இல்லை இடையில நம்ம ஒரு டைம் வர்றீங்க அப்படின்னா கூட ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த பக்கம் ஃபார்முக்கு வந்தீங்கன்னா கூட நம்ம அப்பயே கூட 1 or 2 hours உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம். இல்லை எங்களுக்கு சுத்தமான தேன் மட்டும் நீங்கள் அனுப்புனீங்கன்னா நம்மளோட ஒரிஜினல் தேன் உலகம் முழுக்க நீங்கள் எங்கே வேணாலும் நம்ம தேனை வாங்கிக்கலாங்க. நம்ம கொரியர் மூலமாக அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். இல்லை நீங்கள் செக் பண்ணி தான் எடுக்கணும்னா நீங்கள் ஒரு லேப் டெஸ்ட், ஃபைனல் டெஸ்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க, செக் பண்ணிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா எங்கள் ஃபீல்டுக்கு வாங்க, நேரடியாக அடைகள்ல இருந்து நாங்கள் வந்து தேன் எடுத்து வரோங்க, அப்படியும் பண்ணி தரோம், சரிங்களா?
நான் ஒரு டவுட் கேட்டிருந்தேன். பட் ஆனால் எல்லா பக்கமும் இவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்கன்னு தெரில. பட் ஆனால் நீங்கள் எல்லாமே ஒரிஜினலாக எனக்கு டெஸ்ட் பண்ணி காமிச்சிங்க, நல்லா இருந்தது, நம்பிக்கையாகவும் இருக்குது. கண்டினியூ பண்ணுங்க. All the best.
Thank you.